முதலில் தலைப்புச் செய்தி. தொடர் மழை உருவாகின்றது புதிய காற்றழுத்த தாழ்வு பகுதி. இனி விரிவான செய்தி. இலங்கைக்கு தெற்கே காற்று சுழற்சியொன்று உள்ள நிலையில் வடக்கு மற்றும் கிழக்கு உட்பட நாட்டின் பல்வேறு பகுதிகளில் அடிக்கடி மழை பெய்து வருகின்றது. இந்த நிலையில் தென்கிழக்கு வங்காள விரிகுடாவில் எதிர்வரும் 23ஆம் திகதி காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாக வாய்ப்புள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. மேற்கிலிருந்து வடமேற்கில் நகர்ந்து தென்கிழக்கு வங்காள விரிகுடாவில் காற்றழுத்த தாழ்வு பகுதியாக மாற வாய்ப்புள்ளது. 21ஆம் திகதி தெற்கு அந்தமான் கடல் மற்றும் அதனை அண்டிய பகுதிகளில் காற்று சுழற்சி உருவாகக்கூடும். மேலும் இது மேற்கு வடமேற்கு நோக்கி நகர்ந்து அடுத்த 2 நாட்களில் தென்மேற்கு வங்கக்கடலில் காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுப்பெறும் என சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. இதேவேளை இலங்கையின் வடக்கு கிழக்கு உட்பட நாட்டின் பல்வேறு பகுதிகளில் சில இடங்களில் 100 மில்லிமீட்டருக்கும் அதிகமான பலத்த மழை பெய்யக்கூடும் என இலங்கை வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. இந்த நிலையில் யாழ் மாவட்டத்தின் பல்வேறு பகுதிகளில் தொடர் மழை பொழிந்து வருகின்றது.